vellichanthai அருகே இன்ஸ்டாகிராம் மூலம் பழகி சிறுமியை பலாத்காரம் செய்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிச்சந்தை அருகே உள்ள முட்டம் பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய மாணவி ஒருவர் பிளஸ் டூ முடித்துவிட்டு தற்போது அந்த பகுதியில் உள்ள ஒரு கடையில் வேலைக்கு சென்று வருகிறார். சம்பவத்தன்று காலையில் சிறுமி வழக்கம் போல் கடைக்கு வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டில் இருந்து புறப்பட்டு சென்றார். பின்னர் மாலையில் நீண்ட நேரமாகியும் சிறுமி வீடு திரும்பவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் மகள் வேலைக்கு செல்லும் கடைக்கு சென்று விசாரித்தனர். அப்போது அவர்கள் சிறுமி இன்று வேலைக்கு வரவில்லை என கூறினர். இதனையடுத்து மறுநாள் மாலையில் சிறுமி வீட்டுக்கு சோர்வடைந்த நிலையில் வந்துள்ளார். அப்போது தாயார், வேலைக்கு செல்லாமல் எங்கே சென்றாய் என கேட்டார். அப்போது சிறுமி நடந்த சம்பவத்தை கூறினார். அதாவது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு சிறுமிக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் ஒரு வாலிபருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் இன்ஸ்டாகிராம் மூலம் நீண்ட நாட்களாக பேசி வந்தனர். இதனையடுத்து அந்த வாலிபர் சிறுமியிடம் ஒரு நாள் வேலைக்கு செல்லாமல் தன்னை சந்திக்க வருமாறு அழைத்துள்ளார். அதன்படி சிறுமி சம்பவத்தன்று வேலைக்கு செல்லாமல் வாலிபரை சந்திக்க சென்றுள்ளார். அந்த வாலிபர் சிறுமியை கன்னியாகுமரிக்கு அழைத்துச் சென்று அங்குள்ள ஒரு லாட்ஜில் அறை எடுத்து தங்க வைத்துள்ளார். பின்னர் திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி சிறுமியை பலாத்காரம் செய்துள்ளார். பின்னர் மறுநாள் சிறுமியை நாகர்கோவிலுக்கு அழைத்து வந்து அங்கிருந்து சிறுமியை ஊருக்கு செல்லும் பஸ்ஸில் ஏற்றிவிட்டுள்ளார். மேலும் அந்த வாலிபரின் பெயர், ஊர் எதுவும் தெரியவில்லை என சிறுமி கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த தாயார் உடனே இதுகுறித்து குளச்சல் அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் சிறுமியிடம் இன்ஸ்டாகிராமில் பழகி ஆசை வார்த்தைகள் கூறி பலாத்காரம் செய்த வாலிபர் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்குப் பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.